இன்று சுற்றுச்சூழல் மாற்றங்களால் உலகம் முழுவதும் மரங்களும் பறவைகளும் அழிந்தும் குறைந்தும் வருகின்றன. தற்போது பல நகர்ப்புறங்களில் சிட்டுக்குருவிகள் முற்றிலுமாக அழிந்துவிட்டன. அவற்றின் அழிவுக்கு காரணம் அலைபேசியில் இருந்து வெளிவரும் மின்காந்த அலைகளின் தாக்கம் மட்டும் அல்ல, நகரமயமாதல் தான் முக்கிய காரணம். சிட்டுக்குருவிகள் வசிக்க ஏற்ற கூரை, ஓடு, காரை வீடுகள் எண்ணிக்கை குறைந்து கான்கிரீட் வீடுகளே அதிகம் இருப்பதால் சிட்டுக்குருவிகள் கூடுகள் கட்டவும், முட்டையிட்டு குஞ்சு பொரித்து இனப்பெருக்கம் செய்யவும் வசிக்கவும் ஏற்ற சூழல் இப்பொழுது அதிகம் இல்லை. காற்று மற்றும் நீர் மாசுபாடு சிட்டுக்குருவிகளின் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கிறது. அசுத்தமான நீர் ஆதாரங்கள் மற்றும் மாசுகளால் நிரப்பப்பட்ட காற்று இந்த பறவைகளுக்கு பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். மட்டுமல்ல, விவசாயம் மற்றும் நகர்ப்புறங்களில் பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாடு சிட்டுக்குருவிகளுக்கு தீங்கு விளைவிக்கும். அசுத்தமான பூச்சிகள் அல்லது விதைகளை உட்கொள்வது மரணத்திற்கு வழிவகுக்கும். நவீன விவசாய நடைமுறைகள் சிட்டுக்குருவிகளுக்கு உணவு ஆதாரங்கள் கிடைப்பதில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. குருவிகள் ஏன் அவசியம்? மனிதர்களுக்கு பல்வேறு நோய்களுக்கு காரணமான கொசுக்களை அழிப்பதில் சிட்டுக்குருவிகளின் பங்கு அதிகம். கொசு முட்டை, புழு, கொசுக்களையும் சிட்டுக்குருவிகள் உணவாக உண்ணும். குருவிகளின் ஒலியை கேட்பதால் மக்களின் மன அழுத்தம் குறைவதுடன் இயற்கையுடன் இணைந்து வாழும் மகிழ்ச்சியும் கிடைப்பதாக உளவியல் நிபுணர்கள் சொல்கின்றனர். தேவையை உணர்ந்த ஐக்கிய நாடுகள் சபை மார்ச் மாதம் இருபதாம் தேதியை உலக சிட்டுக்குருவிகள் தினமாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அறிவித்தது. எனவே மார்ச் இருபதாம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினமாக கொண்டாடி அவற்றை காக்க போராடி வருகின்றனர். டெல்லி அரசு சிட்டுக்குருவியை தங்கள் மாநில பறவையாக அறிவித்துள்ளது. சிட்டுக்குருவி தினம் என்ற கருத்து இந்திய சுற்றுச்சூழல் ஆர்வலர் முகமது திலாவர் என்பவரால் உருவானது. நாமும் சிட்டுக்குருவி வாழ்வதற்கான ஒரு சூழலை நம் வீடுகளில் ஏற்படுத்துவோம் என்ற நம்பிக்கையோடு இன்றைய பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.